மீனம் ராசிக்கார நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்கள் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் பதிவிட்டுட்டு எப்போ ஃப்ரீ டைமாக இருக்கோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் சொல்கிற இடத்துல போய் அதை வந்து பண்ணி பாருங்கள். ஓம் கால பைரவரே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி, ஓம் கால பைரவரே போற்றி. நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த தேய்பிரை அஷ்டமி இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்விப்படுவீங்க. கால பைரவர் கோயிலுக்கு போகணும், அதெல்லாம் உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு. வியாழக்கிழமை நாட்களில் அல்லது தேய்பிரை அஷ்டமியில் எந்த நாட்களாக இருந்தாலும் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு எப்போ அந்த இடத்துக்கு போனால் உங்களுக்கு நன்மை நடக்கும், தற்போதைய பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, இந்த நாட்கள் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிலாம் வந்து மாற்றங்களை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் என்ன பண்ணும் ஏது பண்ணும் தெரியாமையே எங்களோட வாழ்க்கையை மூவ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஜோதிடத்தின் மேலே பெரிய நம்பிக்கையெல்லாம் இருக்காது. யூடியூப்பில் சும்மா ஜஸ்ட் பார்த்துட்டு என்னமோ ஒன்று சொல்லியிருக்காங்க சார், அதை பற்றி பெருசாக தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்படி ஜஸ்ட் மூவ் பண்ணிட்டு போயிருப்பீங்க. நிறைய பேர் வெறும் ராசி பலனை மட்டுமே யூடியூப்பில் பார்த்துட்டு என்ன சார் பாதி நடந்திருக்கு பாதி நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே தெளிவாக சொல்கிறேன், உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த வருடம், பிறந்த தேதி, ஸோ இதை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுட்டு கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருங்க டிஸ்கிரிப்ஷன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து நடக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏ டு Z எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறந்த நேரத்தை மட்டுமே வச்சு தசாபுத்தி இப்போ எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன செய்தால் என்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே ஏ டு Z சொல்லிடுவாங்க. நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல சார், உங்களுக்காக நாங்கள் சொல்கிறோம். இதை ஒரு டைமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் நடக்கக்கூடிய பல நன்மைகளுக்கு இது ஒரு முன் உதாரணமாக அமையும். சரி சார், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெருமாளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து பெருமாளினுடைய ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய பிறந்த வீடோ புகுந்த வீடோ, பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் பெருமாள் கோயிலினுடைய ஒரு எப்படி சொல்கிறது, பெருமாள் கோயிலினுடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தில் நீங்கள் வந்து சேர்ந்துருப்பீங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் உங்கள் வீடு இருக்கலாம், அல்லது உங்களோட அலுவலகமாவது அங்கே இருந்திருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொண்டு அந்த கோயிலுக்காக செஞ்சிருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் சார், என்ன விஷயம்னே தெரில, ஆனால் ஏதோ ஒரு வகையில் அந்த பெருமாள் வந்து என் லைஃப்பில் இருக்கார் சார் நீங்கள் சொன்ன மாதிரியே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த முக்கியமான சில ராசிகளில் இந்த மீன ராசி ஒரு முதன்மையான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே கீழே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ பெருசான லாஸும் இது வரைக்கும் கிடையாது, பெரிய லாபமும் இது வரைக்கும் வந்தது கிடையாது. லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கோம், நிறைய இழப்புகளை சந்திச்சிருக்கோம், நிறைய வருமானத்தில் ஜீரோவாக இருந்திருக்கு, நிறைய இடத்துல கெஞ்சி கூத்தாடியில் இருந்திருக்கு, உடல் ரீதியான விஷயங்கள் நிறையவே கஷ்டப்பட்டிருக்கோம், திருமணத்தில் குழந்தைகள் விஷயத்தில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம். கஷ்டங்கள் எல்லாமே பட்டாச்சு சார், போதும், இதுக்கு மேலேயாவது நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு தான் வரக்கூடிய காலகட்டங்கள்.
மீனராசிக்காரர்கள் அவங்களுடைய லைஃப்பில் எங்களோட குணாதிசயம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு தொண்டு செஞ்சே பழகினவங்க சார். தொண்டு அப்படின்னு சொல்கிறத விட பாசத்தினால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். இந்த பாசம் எப்படியாப்பட்ட பாசம் அப்படின்னா, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நன்மைகள் செய்வீங்களோ, நீங்கள் வந்து ஒருத்தருக்கு போய் நன்மை செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் அவங்க உங்களுக்கு எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து அவங்களுக்கு நன்மை செஞ்சே ஆகணும், அவன் எனக்கு ஏதோ ஒரு வகையில் செஞ்சான், அவன் செஞ்சானோ செய்யலையோ நம்ம போய் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ஒரு மனது. ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து அண்ணன் தம்பியாக இருக்கீங்க, அக்கா தங்கச்சியாக இருக்கீங்க, உங்களோட அண்ணனோ தம்பியோ உங்களை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் போய் எங்களுக்கு நன்மை செய்வீங்க. எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் நீங்கள் போய் எங்களுக்கு நன்மை செஞ்சே ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு உதவிகரமாக நான் இருக்கேன்டா, நான் பார்த்துருண்டா அப்படின்னு நீங்கள் வந்து நிற்பீங்க. அதனாலேயே எங்களுக்கு ஒரு டபுள் தெம்பு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஆள், இந்த ஆள் போய் நின்னா அந்த இடத்துல ஒரு டபுள் பவருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடியவர் தான் இந்த மீனராசிக்காரர்கள். வினோதமான ராசி, வித்தியாசமான ராசி, வித்தகமான ராசி. வித்தகமாக என்ன சார் வித்தகம்? ஒரு ஆள் இருக்கான், ஒரு ப்ராப்ளத்தில் சுச்சுவேஷன் மாட்டிகிட்டு இருக்கான், அவன் எப்படி வரணும்னு தவிச்சிட்டு இருப்பான். மற்றவன் வேணா வந்து தாங்க தப்பிப்பான், யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு ஹெல்ப்புக்கு வரணும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் இந்த மீனராசிக்காரன் மட்டும் எவ்வளோ பெரிய சிக்கல்லையும் இருந்திருப்பான், ஃபீல் பண்ணியிருப்பான், கஷ்டப்பட்டிருப்பான். ஆனால் வெளியே வர்றது அவனோட சொந்த முயற்சி, சுய முயற்சி, சு சொந்தமான சுயமுயற்சியாக இருக்கும். ஒரு சுயம்பு, இவன் வந்து ஒரு சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள் தற்போதைய நிலைமையில காலத்தால் சில விஷயங்கள் வந்து நீங்கள் அனுபவிக்க வேண்டி இருக்குது. அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு இனி சந்தோஷம் மட்டுமே நம்மளோட வாழ்க்கையில் இருக்க போகுது. அதுக்கு காலபைரவனுடைய பூஜை ரொம்ப முக்கியமானது. நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில தான் பண்ணணும்னு கிடையாது. ஓம் காலபைரவரே போற்றி, ஓம் காலபைரவரே போற்றி, ஓம் காலபைரவரே போற்றி அப்படின்னு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே உச்சரித்து எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ காலபைரவர்கிட்ட போயிட்டு, முக்கியமாக காலபைரவர் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எங்கே இருந்தாலும் சரி, பத்திரகாளியம்மன் கோயிலாம் காலபைரவர் இருக்கும், நிறைய கோயில்களில் காலபைரவர் தனியாகவே சன்னதி இருக்கும். அந்த சன்னதிகளில் உள்ளே போய் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழ விளக்கு, நிறைய பேர் பூசணிக்காய் விளக்கெல்லாம் போடுவாங்க. நீங்கள் ஜஸ்ட் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டிங்க அப்படின்னா போதும். எலுமிச்சம்பழ விளக்கை போட்டு பூசணிக்காய் விளக்கு முடிஞ்சால் வ மாதத்துலேயோ வருடத்தில் ஒரு டைமு போடுங்க. இந்த எலுமிச்சம்பழ விளக்கு போட்டு இறைவன்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை பிரச்சனைகளாக சொல்லாமல் அதை சரி பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லுங்கள். இப்போ நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே, ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் இருக்குது அப்படின்னா, எனக்கு நிறைய லாபத்தை கொடு, அந்த எவ்வளோ கடன் இருக்கோ அதுக்கு மேலே எனக்கு லாபத்தை கொடு, அந்த கடனை எல்லாத்தையும் சீக்கிரம் அடைக்கிற மாதிரி பண்ணி கொடு. கடன் அந்த இடத்துல பயன்படுத்தாதீங்க, லாபத்தை கொடு, என் தொழிலில் லாபத்தை கொடு, அந்த லாபத்தை வச்சு நான் என்னோடய தேவைகளை சரி பண்ணிக்கிறேன், சின்ன சின்ன பண தேவைகளை நான் சரி பண்ணிக்கிற அளவுக்கு எனக்கு லாபத்தை கொடு அப்படின்னு தான் கும்பிடணும். நிறைய பேர் போய் கடவுள்கிட்ட அழுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அழுவே கூடாது. கடவுள்கிட்ட அழுகிறவங்களுக்கு நெகட்டிவாக நிறையா விஷயம் பார்த்துருப்பீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு கடவுள்கிட்ட போய் அழுது வேண்டவங்ககிட்ட பாசிட்டிவான விஷயங்கள் நடந்த மாதிரி பெருசாக தெரியல. ஸோ எப்போவுமே கடவுள்கிட்ட பாசிட்டிவான பேச்சு, பாசிட்டிவான திங்கிங் இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவாக நடக்கும்.
கடவுளுங்கிறதே பாசிட்டிவ் வைப் தானே. கடவுள்னாவே பாசிட்டிவ் வைப். நீங்கள் பாசிட்டிவோட போனால் பாசிட்டிவ் நடக்கும். ஸோ இந்த மீனராசிக்காரர்கள் ஏற்கனவே பாசிட்டிவான ஆள். எப்படி மற்றவனே கஷ்டத்தில் இருந்தாலும் பேச்சு கொடுத்தே சரி பண்ணி வாடா பார்த்துலாண்டா அப்படின்னு போய் நிற்கிற ஆள். இவரு கஷ்டம் இருந்தால் இவரே சரி பண்ணி நான் பார்த்துக்குவேன் சார், இதுக்கு மேலே நான் பாருங்க எப்படி கன்று மாதிரி நிற்கிறேன்னு நிற்கிற ஆள். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சில வெச்ச பூச்சிகளால் நீங்கள் வந்து சீண்டப்பட்டிருப்பீங்க. ஏதாவது ஒரு குளவியாவது உங்களுக்கு அடிச்சிருக்கும். குளவின்னு சொல்லுவாங்க, இதில் வண்டு, தேனி, அந்த மாதிரி ஏதாவது அது உங்களுக்கு அடிச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மீன ராசிக்காரர்கள் ஒரு வினோதமான ராசி. ஸோ இந்த ராசியினுடைய குணாதிசயம் பார்த்தோம். மற்றவங்களை செஞ்சு ஓஞ்சவங்க, உங்கள் அளவுக்கு மற்றவங்களை செஞ்சவங்க யாரும் இல்லை, உங்கள் அளவுக்கு செஞ்சுட்டு பல்பு வாங்கினவங்களும் யாரும் இல்லை. பல்பா என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் செஞ்ச அளவுக்கு நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் நினச்சி நீங்கள் நினச்ச அளவுக்கு கூட நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு நினச்சி பார்த்துக்க மாட்டோம். ஒரு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் உங்களோட மைண்டில் கூட இருக்கும் ஆமாம்ல நான் செஞ்சமில்ல அப்படின்னு. ஆனால் அந்த ஆள் உங்ககிட்ட ஹெல்ப் வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு மைண்டில் கூட இருக்காது, ஆமாம்ல நீங்கள் அன்றைக்கி பண்ணீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சார் நார்மலாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மீனராசிக்கு தற்போதைய காலகட்டம் கொஞ்சம் நெருக்கடியான காலகட்டமாக இருந்தாலும் காலபரை காலபைரவரை வேண்டினால் அந்த நெருக்கடியும் சரியாகி நன்மை பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. அந்த நன்மை வரக்கூடிய ஒவ்வொரு இடங்கள்லையும் உங்களுக்கு பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அந்த காலபைரவரோட வணங்கணும், அது எப்படி வணங்கணும் அப்படிங்கிறது நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதில் நான் சொல்கிறது மீனராசியில் பாதி பேருக்கு, மீதி பேர் தனிப்படையான ஜோதிடம் ஒரு டைம் பாருங்கள். ஏன் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். தசாபுத்தியின்பால் உங்களுக்கு எப்படி அமையுதோ அதை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை அதற்கு தகுந்த மாதிரி மூவ் ஆகும். இந்த தசாபுத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஒரு கிரகத்தினுடைய வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். கிரகம் வந்து உங்களை எந்த பக்கம் பார்க்குது, அந்த கிரகத்தினால உங்களுக்கு என்ன ஆபத்து ஏற்படுது, என்ன நன்மை நடக்குது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமானது. இந்த மீனராசி ராசிகளோட கட்டத்தில் கடைசி ராசி அப்படின்னு சொன்னாலும் மிகப்பெரிய விஷயங்களை தாங்கக்கூடிய ராசி. உங்கள் நீங்கள் லைஃப்பில் கஷ்டத்தை தாங்கின அளவுக்கு வேறு யாரும் கஷ்டத்தை தாங்கியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து கஷ்டங்களை தாங்கக்கூடிய ராசி. அதனால தான் கடவுள் உங்களுக்கு நிறையவே கஷ்டங்கள் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறமே நீங்கள் சரியாக இருப்பீங்க. இன்றைக்கும் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்தே ஆகணும் அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லிக்கிறேன். டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. தொழிலில் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து முதலீடு அதிகமாக போகிறீங்கன்னா ரொம்ப கவனமாக தான் பண்ணணும். பார்ட்னர்ஷிப் தொழில் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு ஓகேவாக இருந்தாலும் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. பார்ட்னருடைய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களோட மேட்ச் ஆகுதா, உங்களோட தொழில் வந்து நீடிக்குமா, உங்களுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கும் இந்த தொழில் வந்து நீடிக்குமா, அவங்களோட வந்து பிரச்சனை இல்லாமல் மூவ் ஆகுமா அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. மிகப்பெரிய வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய சில தொழில்களில் நீங்கள் வந்து ஈடுபட்டு இருக்கக்கூடிய நேரம். தோல் சார்ந்த வியாதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தோல் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு இப்போ சின்ன பிம்பிள்ஸு சார் ஏதோ லைட்டாக தேம்பல் மாதிரி தெரியாது, அந்த மாதிரி இது சின்ன சின்ன விஷயங்கள் தோணும். அது எல்லாத்தையுமே உடனே செக் பண்ணிக்கிறது ரொம்பவே பரவாயில்ல. ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் ரொம்ப முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் ஒவ்வொரு சின்ன சின்ன ஸ்டெப்பும் பார்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றவர்களை நம்பி நீங்கள் கால வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும்.
நீங்கள் கண்டிப்பாக தனிப்படையாக ஜாதகம் பார்த்தே ஆகணும். தொழில் ரீதியான விஷயங்களுக்கு, உடல் ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஜாதகத்தை பார்த்து வெயிட் பண்ணிட்டு கூடாது. உடலில் லைட்டாக எந்த மாறுபாடு தெரிஞ்சாலும் உடனே வந்து டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கணும். கல்வி ரீதியான விஷயங்களில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, உங்களுக்கு பரவாயில்லையாக தான் இருக்கும். தொழிலில் எங்கேயாவது பண்ணிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடைவெளிகளை விட்டு நீங்கள் வந்து தொழில் போகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால சின்ன லீவு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் மாறுபாடுகள், இடம் மாறுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இடம், தொழில் சார்ந்த விஷயங்களில் மாறுபாடுகள் உங்களுக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான மேட்டர் சொல்லிடுறேன். இந்த ராசிக்காரர்கள் ஒரு லாட்ரி ஜாக்பாட் அடிக்கிறதுக்கான ஒரு நேரமும் இருக்குது. பன்னெண்டு கோடி பேரில் ஒரு பத்து பேருக்கு இது நடக்கலாம். உச்சக்கட்ட ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன ராசியிலேயே குறிப்பிட்ட தசாப்தியும் குறிப்பிட்ட லக்கணமும் குறிப்பிட்ட நட்சத்திரமும் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரு ராசிக்கு தற்போதைய நிலைமையில குறிப்பிட்ட தசாபுத்தி அமைஞ்சு அதோட ஆக்சிஸ் வந்து கரெக்டாக அவங்க மேலே பட்டுச்சு அப்படின்னா ஒரு ஜாக்பாட் உங்களுக்கு இருக்குது. அது நீங்கள் தனிப்படையாக ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா தான் உண்டே தவிர நம்ம பன்னெண்டு கோடி பேர்த்துக்கு ஒரே மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஸோ அது தனிப்படையாக ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடர் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ப்ரமோஷனாக எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு ஒரு அட்வைஸாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சார் நாங்கள் லோக்கல்லே பார்த்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் லோக்கல்லே ஜாதகம் பார்த்துட்டாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையினுடைய அசைவை ஜாதகத்தின் மூலமாக தெரிந்து கொண்டு அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைங்க. அது ரொம்பவே உங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களோட நண்பர்களுக்கு, இந்த மீனராசிக்கார நண்பர்களுக்கு கண்டிப்பாக இதை பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பருக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி நண்பர்களே.